ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நான் பார்க் வந்திருக்கிறேன். அஞ்சு ரூபா பார்க்கு. எங்கேயும் கேட்குறீங்க, வளம்பதி ஸ்டாப்ல இருக்கு. பார்க் வந்திருக்கு பாருங்க. பார்க்கு எவ்வளோ கூட்டம் பாருங்க. இல்லை பார்க்கு. ஆனால் பூரா பார்த்தீங்கன்னா இந்திக்காரர் மட்டும்தான் இருக்கிறாங்க ஃபுல்லாக. இப்போ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்ம தமிழ்நாட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அவங்களா தான் இருக்கிறாங்க.
கௌசி பக்கல் நூறு நூற்றம்பது. கௌசி பக்கல் நூறு நூற்றம்பது.
இல்ல வராங்க, பஸ் வருது. சத்திவேலண்ணா இந்த பார்க் வந்திருந்தா சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஜாலியா மதியானம் பிரியாணி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பாப்பாவும் எதுக்கு வந்தேன்னா ஸ்காலர்ஷிப்புக்கு வந்தேங்க. அதனால பாப்பா கூட்டிட்டு வந்தேன். சின்ன பாப்பா வந்து டக்குன்னு வீடியோ காமிச்சிருப்பேன். பெரிய பாப்பா கொஞ்சம் கூச்சப்படுறா, அதனால அவளை காமிக்கலைங்க. அதனால பாப்பா ஒரு ஆய் சொல்லிடு. பாப்பா முகத்தை காட்டல, ஆய் சொல்லிட்டோம். பாருங்க பார்க்கு. நான் இப்ப ஈரோடு ஆடி மாசம் போலான்ட்டு இருக்கிறேன். ஆடி மாசம் போகும்போது கண்டிப்பா பார்க் போய் வீடியோ போடுறேன். சஞ்சனா பாப்பாக்கு வீடியோ பார்க் போகணும்னு ஆசை. போன டைம் லீவுல போனப்போவே பாப்பா கூட்டிட்டு போகாதே, அவளுக்கு போகாம ஆகி போச்சு. அதனால இந்த டைம் போனோம்னா கூட்டிட்டு போறேங்க. ஏன்னா குழந்தைகளை வந்து நம்ம ஏதோ ஒரு நாள் லீவ் அப்போ கூட்டிட்டு போய் அவங்கள தூரி இந்த மாதிரி விளையாட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு நல்லா இருக்கு, மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவாங்க. அப்புறம் கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரியும். கண் சம்மந்தப்பட்ட நோய் எதுவும் வராது. தூர பார்வை எல்லாமே அவங்களுக்கு தெரியுங்க. பூ மார்க்கெட் வந்திருக்கிறோம். பூ மார்க்கெட் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பூ மார்க்கெட் வந்துருக்கோம். பாருங்க, அப்படியே கலர் வா கலர் கலர் எடுத்து வந்துருக்கும் பாருங்க. சூப்பரா இருக்கும். மாலையெல்லாம் நல்லா இருக்கு. விலை கம்மின்னு நினைக்கிறேன் இங்க வந்தா. பாருங்க, தாமரை முட்டுகள். மல்லி எவ்வளோண்ணா? எவ்வளோ கிலோவா? கா கிலோவா? இது முல்லை, முல்லை அறுபது. பாரு பூ வேறு வித்தியாசமான பூ இருக்கு பாருங்க.
வேறு பூ மார்க்கெட்னா பூ மார்க்கெட். ம், போட்டாச்சு. ம்,
நான் யூடியூப்பா?
ஆமாம், யூடியூப்.
யூடியூப்பா இன்ஸ்டாகிராமா?
யூடியூப்பு தான். எவ்வளோ இது முல்லை எவ்வளோங்க?
அறுபது ரூபாங்க.
ஆ, Senthil Kalai.
சேனல் பேர செந்தில்.
கலை, செந்தில் கலைன்னு போட்டீங்கன்னா வரும்.
எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்க?
ஐயாயிரம் தான், கம்மி தான்.
ஐயாயிரம் வச்சிட்டீங்களா? ஐயாயிரம் கம்மியா?
ஆமாங்க.
அது யூடியூப்ல ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் கம்மின்றீங்க.
ம், சரி. ஒரே கூட்டங்க பூ மார்க்கெட்ல. எங்க வா சாமி பூ காணோம். பூ கலர் கலரா இருக்கு. இது எவ்வளவு வருங்க ஒண்ணு? நூத்தி அறுபதுங்களா? பரவாயில்ல பாப்பா. ஆ, இந்த பூ எவ்வளோங்க? கால் கிலோ.
கால் கிலோ முப்பது ரூபா ரெண்டுமே.
கால் கிலோ கொடுங்க. மொக்கா வாங்கிக்கலாமா எப்படி? ம், சரி. முல்லைப்பூ இல்லைங்களா? பாருங்க பூ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கு. இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா பூ மார்க் வந்துட்டு போவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, மறிக்கொழுந்து தானுங்க.
வருங்கண்ணா, இதான் மாதிரி போகுது.
இதுதான் மறிக்கொழுந்துங்களா? செவந்தி பூ, அதெல்லாம் ரோஸு. பாப்பாப்பா அப்படியே போய்க்கலாம். தங்க முல்லைப்பூ எங்க நல்லா இருக்குன்னு பாருங்க. இதான் ஜாதி முல்லை, மல்லி பாருங்க சூப்பரா இருக்கு. மாலையெல்லாம் நல்லா இருக்கு. மார்க்கெட்டு பாருங்க எவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஏன் முல்லை எங்க வாங்குறது முல்லைப்பூ? தம்பி முல்லைப்பூ அதே எவ்வளவு?
இது நாற்பது ரூபா, இது நாற்பது ரூபா.
முல்லைப்பூ
முல்லைப்பூ கால் கிலோ அறுபது ரூபா.
கம்மியா கொடுக்கலாம்ல, நீ வீடியோலயே போடுறீங்களா? ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்ல.
டிபியில் என்ன போட்டோ வச்சிருப்பீங்க?
ஆ
டிபியில் என்ன போட்டோ வச்சிருப்பீங்க?
போட்டாவா? ரெண்டு நானுமே என் பொண்ணுமே. அது உங்களுதா?
இல்ல,
அந்த கடை உங்களுதா?
அறுபத்தொன்னு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு.
அப்படியா? சரி.
யூடியூப்ல ஒரு வீடியோ போடு.
நம்ம இன்ஸ்டாகிராம்ல.